Hello friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹோட்டல் ஸ்டைலில் பருப்பு வடை எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் ரொம்ப இழுக்காது, சோடா சேர்க்க தேவையில்லை, அரிசி மாவும் சேர்க்க தேவையில்லைங்க. ரொம்ப மொறு மொறுன்னு கடை ஸ்டைலில் அப்படியே கிடைக்குங்க. கொஞ்சம் கூட டேஸ்ட்டு மாறாமல் கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தாங்க பார்க்குற உங்களுக்குமே புரியும். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாங்க. கடலைப்பருப்பு 1/4 கிலோ பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் மட்டும் ஒரு 4-5 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருக்குங்க. இதை நம்ம மிக்சி ஜாருக்குள்ளே தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், நான் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு நீங்களுமே அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக மட்டும் அரைக்கக்கூடாதுங்க. இப்போ இந்த கடலை பருப்பு அப்படியே இருக்கட்டுங்க. இதை எடுத்து ஒரு ஓரம் வச்சுக்கலாங்க. நம்ம வேற ஒரு கப்பு எடுத்துக்கலாங்க. கப்புக்குள்ளே நம்ம அரைச்சி வச்ச கடலை பருப்பை நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம பாருங்கள், இந்த அளவுக்கு தாங்க கடலை பருப்பு அரைச்சிருக்கோம். அதே போல் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நைஸாக மட்டும் அரைச்சிக்காதீங்க. இப்போ இது இருக்கட்டுங்க. இது கூடவே நம்ம தேவையான பொருள் சேர்க்கலாங்க. ஒரு 5-6 பூண்டு பல்லுனா குட்டி குட்டி நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம பச்சை மிளகா ஒரே ஒரு பச்சை மிளகா நறுக்கி சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இது கூடவே நான் பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் 3 எடுத்துருக்குங்க. சின்ன வெங்காயம் ஒரு 10லேருந்து 15 போல் எல்லாமே நறுக்கிட்டு கழுவிட்டு குட்டி குட்டி நீங்கள் நறுக்கி சேர்த்துக்கோங்க. கம்பல்சரி நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாதுங்க. சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் பெரிய வெங்காயம் 5 சேர்த்துக்கோங்க. நான் பெரிய வெங்காயம் 3, சின்ன வெங்காயம் 15 போல் சேர்த்துருக்குங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம் நீங்கள் சேர்த்தீங்கன்னா டேஸ்ட் செம்மையாக இருக்குங்க. இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்தாச்சு. ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி சேர்த்துட்டீங்க. தேவையான அளவுக்கு நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம சால்ட்டும் சேர்த்தாச்சு. இது கூட நீங்கள் சோடா எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க. இப்போ நம்ம கை வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த வெங்காயம், பச்சை மிளகா, உப்பு எல்லாமே ஒன்றோடு ஒன்று சேர்ந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூட நீங்கள் அரிசி மாவு, சோடா எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க. இப்போ நம்ம மாவை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. மிக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் ஒரு தட்டுக்குள்ளே வடை தட்டு அளவுக்கு சின்ன சின்ன உருண்டையாக நீங்கள் ரவுண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க.
பாருங்க, நான் சின்ன சின்ன உருண்டையாக ஒரு பிளேட்டுக்குள்ளே ஃபுல்லாகவே உருட்டி எடுத்து வச்சுருக்கேங்க. இது இருக்கட்டுங்க. கை நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடுங்க. வாஷ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் கையில் தண்ணியில் நனைச்சிட்டு வந்துட்டு ஒரு வடையை எடுத்து நல்லா தட்டி தட்டி விடுங்க. நான் இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்சி தாங்க இருக்குது. இப்போ நம்ம ஒரு உருண்டையை மட்டும் எடுத்து நல்லா தட்டி விட்டுடலாங்க எண்ணெயில். பாருங்கள், இதே போல் எல்லா வடையுமே நீங்கள் தட்டிக்கணுங்க. பாருங்கள், நான் தட்டி போட்டுக்கிட்டேன் எல்லா வடையுமே. இப்போ நம்ம இதை வேக வைக்கணுங்க. இது வேகத்துக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு நிமிஷமாவது ஆகுங்க. அது வரைக்கும் நீங்கள் ஜல்லி கரண்டியை வச்சு திருப்பி திருப்பி விடுங்க. நீங்கள் பருப்பு வடையை போட்டோன்னே திருப்பி விடாதீங்க. ஒரு கொஞ்ச நேரம் கழித்து நீங்கள் திருப்பி விடுங்க. போட்டோன்னே திருப்பினீங்கன்னா அந்த பருப்பு வடை உடஞ்சி போயிருங்க. அதனால கொஞ்சம் கலர் மாறுமே நீங்கள் திருப்பி விட்டிங்கன்னா எதுவுமே உடையாமல் நல்லா வருங்க. இப்போ நம்ம ஜல்லி கரண்டியை வச்சு நல்லா திருப்பி விடலாங்க. நான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி பருப்பு வடை வேகிறதுக்கு ஒரு நிமிஷமாக அது ஆகுங்க. அது வரைக்கும் நீங்கள் ஜல்லி கரண்டியை வச்சு திருப்பி திருப்பி விட்டு தாங்க இருக்கணும். அப்போ தான் எல்லா பக்கமே நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ பாருங்க, ஒரு நிமிஷம் போல ஆயிடுச்சுங்க. நம்ம ஜல்லி கரண்டியை வச்சு நல்லா திருப்பி திருப்பி விட்டுட்டு வந்துங்க. அப்போதாங்க எல்லா பக்கமே நல்லா வெந்து கிடைக்கும். நல்லா இந்த கலர் வரணுங்க. இதை விட இன்னும் கொஞ்சம் கலர் விட்டதுக்கப்புறம் நம்ம எடுக்கலாங்க. இந்த அளவுக்கு பருப்பு வடை கலர் வந்தால் மட்டும்தாங்க பருப்பு வடை நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். அப்புறம் நல்லா மொறு மொறுப்பு தன்மையோடு கிடைக்கும். கொஞ்சம் கூட எண்ணெய் இழுக்காமல் அப்படியே கிடைக்குங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பராக பருப்பு வடை எல்லாமே வெந்து வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம இந்த பருப்பு வடை எடுத்து வச்சுக்கலாங்க தனியாக ஒரு பிளேட்டில். நீங்களே பாருங்கள், இந்த பருப்பு வடை எந்த அளவுக்கு மொறு மொறுக்குன்னுட்டு உங்களுக்கு பார்க்கும்போதே நல்லா வித்தியாசம் தெரியுங்க. ரொம்ப மொறு மொறுன்னு கடை ஸ்டைலில் கொஞ்சம் கூட டேஸ்ட் மாறாமல் அப்படியே கிடைக்குங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம இப்போ இருக்கிற எல்லா வடையுமே எடுத்து ஒரு பிளேட்டுக்குள்ளே வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம எல்லா வடையுமே எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம அடுத்த பேட்சும் நம்ம போட்டுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான கடை ஸ்டைலில் அப்படியே இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். நீங்களுமே ஷாக் ஆகிடுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக பர்ஃபெக்டாக அப்படியே கிடைக்குங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களே பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம பேட்ச் போட்டதில் இவ்வளோதாங்க கிடைச்சது. ஏன்னா பசங்க எடுத்து எடுத்து சாப்பிட்டாங்க. இப்போ நம்ம அடுத்த பேட்ச் நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, இது எல்லாமே நல்லா பொன்னிறமாக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாங்க.
இப்போ பாருங்கள், நல்லா பொன்னிறம் ஆயிடுச்சுங்க. நல்லா கலர் மாறி வந்து கிடச்சிருக்குங்க. இதுவுமே நம்ம எடுத்துக்கலாங்க. இதையும் நம்ம எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டுக்குள்ளே போட்டு வச்சுக்கலாங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லார் வீட்லேயும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பரான பர்ஃபெக்டான ஹோட்டல் ஸ்டைலில் பருப்பு வடை இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் அப்படியே இருக்குங்க. கொஞ்சம் கூட டேஸ்ட்டு மாறாமல் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம எல்லா வடையுமே எடுத்துடலாங்க. நான் செய்யும் போதே பார்த்தீங்கன்னா பசங்க எல்லாருமே எடுத்து சாப்பிட்டாங்க. சாப்பிட்ட என் பசங்களே சொன்னாங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குன்னுட்டு. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சாப்பிட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நான் எத்தனை இடத்துல செஞ்ச பருப்பு வடையில இதுதான் பெஸ்ட்டான பருப்பு வடைன்னு சொன்னாங்க. அப்படியே கடை ஸ்டைலில் அப்படியே இருக்குன்னு சொன்னாங்க. இது நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோ, ஆனால் இதுதாங்க உண்மை. ரொம்ப ரொம்ப சூப்பரான பருப்பு வடையை நீங்களுமே செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்லேயுமே எல்லாருமே இதே தான் சொல்லுவாங்க. கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நம்ம வடை ஃபுல்லாகவே எடுத்தாச்சுங்க. நீங்களே பாருங்கள், ஒரு பிளேட்டுக்குள்ளே வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க, வடை ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப சூப்பராக கிறிஸ்பியான வடை ரெடி ஆகிடுச்சுங்க. கொஞ்சம் கூட எண்ணெய் இழுக்காமல். உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம் வேற ஒரு வீடியோவில். மறக்காமல் நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பரான வடை இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஆயுசுக்குமே டேஸ்ட்டும் மறக்க மாட்டீங்க. இனிமேல் செஞ்சால் இந்த மாதிரி மட்டும்தாங்க செய்வீங்க. Thank you friends.